தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. நான் கூப்பிட்ட பொழுது எழுந்தருளுகிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. இரட்சிப்பை உடையவராக இருக்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலுயா. என் கேடகமாய் இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். என் மகிமையாய் இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் தலையை உயர்த்துருமாய் இருக்கிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நான் படுத்து நித்திரை செய்த போது என்னை தாங்குகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நான் விழித்து கொண்ட பொழுது என்னை தாங்குகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எனக்கு விரோதமாய் பதினாறாயிரம் பேர் படையெடுத்து வந்தாலும் என்னை ரட்சிக்கிற ஆவியான தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஜனத்தின் மேல் தேவருடைய ஆசீர்வாதம் இருப்பதினால் உமக்கு கோடான கோடி நன்றி. என் பகைஞர் எல்லாரையும் தாடையிலே அடித்து என்னை ரட்சிக்கிற கேடகமாக இருக்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை ரட்சிக்க துன்மார்க்கருடைய பற்களை தகர்த்து போட்ட தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருந்தாலும் என்னை உயர்த்துகிற தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். எனக்கு விரோதமாய் எழும்புகிற அநேகராய் இருந்தாலும் என்னை உயர்த்துகிற தெய்வமே நமஸ்கரிக்கிறேன். தேவனிடத்தில் எனக்கு ரட்சிப்பில்லை என்று சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருந்தாலும் என்னை உயர்த்துகிற தெய்வமே உம்மை வணங்குகிறேன். ஆமேன்.